கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் ஏழாம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாவது வசனம். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்யக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். எனது அன்பு இறைமக்களே, மத்தேயு நற்செய்தியாளர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் ஒரு சிறப்பான ஒரு வசனம். இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகிறார், அக்கிரம செய்யக்காரரே என்னை விட்டு அகன்று போங்க. இந்த வசனம் எதை மையப்படுத்தி இயேசு கிறிஸ்து பகிர்ந்து கொள்ளுகிறார் என்று பார்ப்போம் என்று சொன்னால், பரலோக வாழ்வை அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே கிறிஸ்தவர்களாக இந்த பூமியிலே வாழ்கிறோம். ஒரு நாளைக்கு பரலோக வாழ்வு உண்டு என்பதெல்லாம் கற்பனையிலும் நம்பிக்கையிலும் வாழ்கிற கிறிஸ்தவர்கள் மத்தியில இந்த வசனம் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு வருகின்ற போது தீர்ப்படைந்து அந்த நேரத்திலே சொல்லுகின்ற வார்த்தை, என் அக்கிரமக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள். பரலோக வாழ்வை பெற வேண்டும் என்றால் ஆண்டவருடைய பாவ மன்னிப்பை பெற்று ஆவியின் சிந்தனைகளை பெற்று ஆவியின் பிரகாரம் நடந்து பரிசுத்த ஆவியின் துணையோடு அதன் பிறகுதான் இந்த பரலோக வாழ்வு அனைவருக்கும் சொந்தமாக ஆண்டவர் கட்டளையிடுவார். நான் இயேசுவின் நாமத்தினாலே பிசாசை துரத்தினேன், இயேசுவின் நாமத்தினாலே சுகத்தை கொடுத்தேன் என்பதெல்லாம் பரலோக வாழ்வுக்கு ஒத்து போகாது. இது இது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய பிம்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு காரியம். இதெல்லாம் செய்தேன், அதையெல்லாம் செய்தேன், இயேசு நாமத்தினால் பிசாசெல்லாம் துரத்தினேன் அப்படின்னாக்கா அந்த வாழ்வை அது உகந்தது அல்ல என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அவருடைய பாவ மன்னிப்பு, அவருடைய போதனைகள், அவர் அவருடைய நோக்கம், இதெல்லாம் அறிந்தவர்களாக தெரிந்தவர்களாக ஆவியின் அனலை பெற்ற மக்களாக வாழ்கிற போதுதான் பரலோக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதிலே நாம் சந்தேகமில்லை. இயேசு கிறிஸ்து அதைத்தான் இங்கு மையப்படுத்தி கூறுகிறார். இப்படிப்பட்ட வார்த்தையில் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.